Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவி, இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCயில் 10th standard mathematics PTA question bank 2025க்கான PTS question paper 6க்கான answer தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GR success STCயில் 10th standard mathematics வந்து பார்த்தீங்கன்னா PTA question 1 to 5க்கான answer question answer upload பண்ணியிருக்கோம். ஸோ நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் PTA question ஃபுல்லாக நல்லா கோ த்ரூ பண்ணிங்க சொல்ல. இந்த PTA அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் சார்பில் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சிலபஸ் வரும்போது அதுக்கான மாடல் கொஸ்டின் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் இந்த கொஸ்டின் பேப்பர். இது நம்ம ஃபைனலாக PTA 6க்கான கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ இந்த PTA question பேப்பரில் 6லுமே இருக்க செப்பரேட்டாக 2 மார்க் 5 மார்க் வந்து நீங்கள் செப்பரேட்டாக நோட்டு போட்டு எழுதி அதில் இருக்க சம்பிளாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் நம்ம 1 மார்க் கொஸ்டின், ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பி 2, -1, செகண்ட் ஒனுக்கு option D not a function, that means வந்து பார்த்தீங்கன்னா சார்பில், தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஏ ஆனது பியை விட 1 அதிகம், நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி ஐ, ஃபிஃப்த் ஒனுக்கு option D y plus 1 by y the whole square minus 2, sixth ஒனுக்கு option B 2, 2 2, -1, seventh ஒனுக்கு option A x minus 5 x minus 3, next வந்து பார்த்தீங்கன்னா எயித் ஒனுக்கு option B 4 centimetre, ninth ஒனுக்கு option D 90 degree, 10th ஒனுக்கு option B minus √3, next 11th ஒனுக்கு option D 60 degree, 12th ஒனுக்கு option A 2:1, 13th ஒனுக்கு வந்து ஆப்ஷன் சி 5/6, 14th ஒனுக்கு ஆப்ஷன் சி கூட்டுச்சரா, that means வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமெட்டிக் மீன். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின் அப்படி கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் இருக்குது. இதுக்கெல்லாமே ஆன்சர் நம்ம பின்னால் கொடுத்துருக்கோம். ஸோ கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இதை பற்றி ஜாமெண்ட்ரிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து 5 மார்க்கில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா சார்புகள் மற்றும் மதிப்புகள் அதுக்கான வேல்யூ கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் இருக்கிற சம்ம. நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் 33 ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ஸோ இது கம்பல்சரி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய சம் தான். That means வந்து பார்த்தீங்கன்னா delta discriminant b square minus 4 ஏசில் கம்பேர் பண்ணக்கூடிய சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிசிடியோட கான்செப்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A into BC equal to AB into ஏசியோட கான்செப்ட்டில். So இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்லாம் கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. Next 2 sin A cos A, that means வந்து பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரியில் கம்பேர் பண்ணக்கூடிய சம்மும் இந்த சம்மில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கணம், that means வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்டம் கொஸ்டின். நெக்ஸ்ட் கம்பல்சரி சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 coin, that means a coin is tossed thrice. Next பார்த்தீங்கன்னா கிராஃப் ப்ராக்டிகல் ஜாமெட்ரியும் இதில் வேறு கொஸ்டின் கொடுத்துருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் ப்ராக்டிகல் ஜாமெட்ரி ரெண்டு தான் இதில் பார்த்தா ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் PTA 6க்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு 1 மார்க் இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணி எடுத்தோன்னு 1 மார்க் எழுதியிருக்காங்க. ஸோ 14 1 மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் ஜாமெட்ரியில் டேஞ்சன் 2 டேஞ்சன் மெத்தடில். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நீட்டாக போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதணும்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதிருங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் மார்க் வந்தாலும் சரி வரல சார் முதல் கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதிருங்க. நெக்ஸ்ட் 2 மார்க் கொஸ்டின் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் 18th question modular அர்த்தமெட்டில் கம்பேர் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20th question இந்த ஸ்டூடெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். That means வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வேல்யூ. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ராவில் வரக்கூடிய சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்வயர்ட் நம்பர், அந்த நம்பர் என்னன்னு சொல்லி கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட கான்செப்ட்டில் வரக்கூடியது. 24th வந்து பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரியில் கம்பேர் பண்ணக்கூடிய சம்மு. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அப்படியே கோ த்ரூ பண்ணி that means வந்து பார்த்தீங்கன்னா 26th question, I மீன் பார்த்தீங்கன்னா 25th வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம், that means வந்து பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் கேட்டிருக்காங்க. 26th வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான.
பற்றி ஸ்டாண்டர்ட் டிவியேஷனாக ஃபஸ்ட் என் நேச்சுரல் நம்பர்னாவே நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது என்னென்னா root of n square minus 1 by 2வில் வரக்கூடிய சம் தான். ஸோ டேரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடுறோம். அதுக்கு 27th வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபிலிட்டி. 20th compulsory some பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ரொபோஷனல் தியரம். That means வந்து பார்த்தீங்கன்னா தேல்ஸ் தியரத்தை கம்பேர் பண்ணி போடக்கூடிய சம் தான். இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 5 மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அப்படியே கோத்ரூ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சம் தான் கொடுத்து. 34th வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் கான்செப்ட். 35 வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் கம்பேர் பண்ணக்கூடிய, that means வந்து பார்த்தீங்கன்னா ஏ இன்ட்டு பிசி கூட ஏபி இன்ட்டு ஏசியோட கான்செப்ட் வரக்கூடிய சம்மு. அதுக்கு அப்படியே கோத்ரூ பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் மிட் பாயிண்ட்டை கம்பேர் பண்ணக்கூடிய சம். ஸோ இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெட்ரிலேருந்து எடுத்திருக்க சம் தான். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 38 வந்து பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரியில் இருக்க சம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சம் இந்த சம்மு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் ஆஃப் ஐஸ்கிரீமோட கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஈஸியாக கேன்சல் பண்ணி போடக்கூடாது. இது லாஸ்ட் இயர் பப்ளியில் கேட்டிருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் பல டைம் சொல்ல PTA கொஸ்டினில் கோ த்ரூ பண்ணிங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேட்டிருக்காங்க, மாறுபாட்டுக்கெழுன்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் இப்போ இந்த வேரியன்ஸ் சம் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 காயின்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இதில் பார்த்தா 3 அந்த கொஸ்டின் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருந்து அந்த சம் நீட்டாக அந்த ஸ்டூடெண்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. 29th பார்த்தீங்கன்னா 2 மார்க்கோட சம்மு. அதே மாதிரி பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக, அது ஐ மீன் பார்த்தீங்கன்னா 2 மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபும் நீட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு கிராஃபுமே இருக்குது, first graph second graph. So இதில் first exercise second exercise. So ஓவராலாக ஸோ இந்த PTA 6 question paper வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்கேன். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது வரைக்கும் நடந்த பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 70% வந்து PTA 6லேருந்து கேட்ட கொஸ்டின் தான். அதனால் சார் செப்பரேட்டாக நீங்கள் ஒரு நோட்டு போட்டு PTA 6ல் இருக்க 2 மார்க் 5 மார்க் அதே மாதிரி கிராஃப் ஜாமெட்ரி மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிங்களா அது போதும். ஷூர் நீங்கள் நல்ல மார்க் நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோவும் one of the most important video. ஓவராலாக இந்த வீடியோவை சேர்த்து நம்ம 6 PTA question பேப்பருமே how to get centum, அதாவது PTA question எப்படி சென்டம் எடுக்குன்னு சொல்லி பேப்பர் ப்ரெசன்டேஷனோட அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த 6 PTA question நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் போகிறதுக்கு ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், நீங்களுமே சென்டம் எடுக்கலாம். இது தவிர நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2019லேருந்து 2024 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் கோ த்ரூ பண்ணிக்க. ஸோ ஷூராக நீங்கள் நல்ல மார்க் நிறையா சான்சஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 10th standard mathematics ஒரு லிங்க் கிரியேட் பண்ணிக்க. ஸோ அந்த லிங்க் இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுறேன். நீங்கள் அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்களா போதும், உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவுமே அந்த லிங்க்கில் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும், ஷூராக நீங்கள் நல்ல மார்க். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சேனல் GR success ST சார்பில் ஒரு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து most important 2 mark 5 mark 8 mark எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் மார்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இது வரக்கூடிய பப்ளிக்கில் எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கலாம். So one second thank you from GR Success STC for your valuable support and also I wish you all success to score high marks in the public exam. All the best. Okay, thank you, bye.